மழை வெள்ளம் 2015 மழை வெள்ளத்தோட எங்களுக்கு பெரிய ஒரு அடி ஒன்று விழுது. அதுக்கு பிற்பாடு என் தொழில் வந்து கொஞ்சம் டேர்னிங் ஆகுது. அப்போ கோயம்பேடு மார்க்கெட்டே ஃபுல்லாக எடுத்தேன். இதுக்குள்ளே நின்றால் ஓகே, என்னுடைய வருமானம் சரியாக கிடைக்குமென்ற ஒரு நோக்கத்துக்காக கோயம்பேடு மார்க்கெட்டை நான் தெரிவு செய்கிறேன். அதுக்கு பிற்பாடு தான் கோயம்பேடு மார்க்கெட்டை நான் ஃபுல்லாக முழுமையாக ஃபோக்கஸ் பண்ணி என்னுடைய வியாபாரத்தை செய்ய முடிந்தது. அதுக்கு பிற்பாடு கொரோனா ஏற்படுது. கொரோனா காலத்தில் மிகவும் நெருக்கடியான சூழலை நான் சந்திக்கிறேன். அப்போ கோயம்பேடு மார்க்கெட்டை பிரித்து பிரித்து இடம் மாற்றுறாங்க. அந்த இடங்களெல்லாம் நாங்கள் இரவு பகலாக இரவு பறவைகள் மாறி அலைஞ்சு திரிஞ்சு தான் இந்த வியாபாரத்தை நாங்கள் மேற்கொண்ட நாங்கள்.
தூங்க மாட்டாருண்ணே, அது வேணால் உண்மைதான். ஆனால் நான் நைட்டு 12 மணிக்கு வருவேன். அதே 12 மணிக்கு எனக்கு முன்னாடி வந்து முன்னாடி இருப்பார். நான் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து இங்கே இருப்பார். உழைப்பு இருக்குது அவர்கிட்ட. உழைப்பு வந்து 100% மேலே இருக்குது அவர்கிட்ட உழைப்பு.
நைட்டும் பகலும் ஃபுல்லாகவே அவர் உழைப்பு தான். அதாவது ரெஸ்ட்டுன்னு பார்த்தாலே அவர் 2-3 மணி நேரம் தான் தூங்குவார். அவருக்கு ஃபுல்லாகவே எல்லா கடைக்கும் சப்ளை பண்ணுவார். அதாவது ரோட்டில் எல்லாருக்குமே தொழிலாளிகளுக்கு எல்லாமே விற்பார். அதனால் நல்ல உழைப்பாளி.
ஒரு தாய் குழந்தை பிறந்தா எப்படி அதே மாதிரி தான் அவர் இன்னமும் நான் வச்சிருக்குது. அவரை என்னுடைய அரவணைப்பு இருக்குது அவருக்கு எப்பயுமே. எந்த சூழ்நிலையிலும் அவரை நான் விட்டு தர மாட்டேன். எப்படி வந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அவருக்கு.